ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இப்போ நம்ம கோச்சார சனி பகவானை பற்றி ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்குறோம். ஆல்ரெடி நம்ம ஏழரை சனியை பற்றி நம்ம பேசிட்டோம். அடுத்தது அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதுவும் வந்து பேசிட்டோம். இப்போ இந்த சனி பகவான் வந்து ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்தை வந்து அப்படியே ஒன்று ஒன்றா ஒவ்வொரு இடமா வரும்போது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பேர் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஜென்மத்தில், அதாவது சந்திரன் இருக்கிற இடத்துக்கே கோச்சார சனி வரும்போது சென்ம சனின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் இடத்துக்கு வரும்போது தனசனி அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாம் இடத்துக்கு வரும்போது ஜெயசனி, நாலாம் இடத்துக்கு வரும்போது அர்த்தாஷ்டம சனி, அஞ்சாம் இடத்துக்கு வரும்போது பஞ்சம சனின்னு சொல்லுவாங்க. ஆறாம் இடத்துக்கு வரும்போது ஜெயசனிம்பாங்க. ஏழாம் இடத்துக்கு வரும்போது அதை கண்டசனிம்பாங்க. அந்த அதாவது பிறப்பு சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் போகும்போது இது கண்டசனின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் வந்தால் என்ன சார் பண்ணோம் அப்படின்னு ஒரு ஆய்வு நம்ம பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இந்த பழனி ஞான தண்டாயுத பணியை வணங்கி, இந்த அரிய கலையை கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவரையும் வணங்கி, இந்த கண்டச்சனி என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஆய்வு வந்து பண்ணலாம். இப்போ கோச்சார சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் தான் வந்து கண்டச்சனின்னு பேர். இப்போ கரண்டில் யாருக்கு சார் இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு வந்து மீனத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறார், கோச்சார சனி. இப்போ இது யாருக்கு ஏழாம் இடமா வரும்னா கன்னி ராசிக்கு ஏழாம் இடமா வரும். கன்னி ராசியில் இருக்கிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்தம் 1 2 3 4 பாதம், அடுத்தது சித்திரை 1 2. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இப்போ வந்து கண்டச்சனி கரண்டில் இருக்குது. இன்னும் வந்து 2.5 ஆண்டுகளுக்கு வந்து இதுதான் கண்டச்சனி தான் நடக்கும். அப்போ இந்த கண்டச்சனி என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தம்பதிகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து 7க்கு சனி போகுது. 7னா மனைவி இருக்கிற இடம் அல்லது கணவன் இருக்கிற இடம். அப்போ இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, மனைவி இருக்கிற இடத்துக்கு போகும்போது மனைவி வந்து இருக்கிறத விட இப்போ வந்து கொஞ்சம் வெயிட் போடுவாங்க. ஏன்னா சனினா வெயிட்டான கிரகம், கொஞ்சம் உடம்பு போடுவாங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் உடம்பு போடுவாங்க. ஆனால் வந்து மனைவிக்கும் கொஞ்சம் உடல் ரீதியாக கொஞ்சம் அழுக்கு சேர்றது, உடல் ஆரோக்கியம் குறையிறது, இதெல்லாம் வந்து மனைவிக்கு இருக்கும். இதே தான் கணவருக்கு பார்க்கும்போது கணவருக்கு இந்த மாதிரி இருக்கும். அப்போ 7ல் சனி போகும்போது என்ன என்ன பண்ணும் அப்படின்னு இன்னொரு ஆராய்ச்சி பண்ணும்போது, இவ்வளோ நாளாக கரெக்டாக தான் இருந்தாங்க, சொன்ன மாதிரி கேட்பாங்க, ஆப்போசிட் பேச மாட்டாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் முன்ன மாதிரி இல்லைங்க, அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு, உடம்பு போட்டுக்கிட்டாரு, சொன்னது கேட்க மாட்டேங்கிற, ஒரு சடனாக ஒரு ஒர்க்கை செய்ய மாட்டேங்கிறாரு, ரொம்ப மந்தமாக இருக்கிறாரு. அதான் ஸ்லோன்னு வச்சுங்களேன். சனி இருக்கிற இடம் வந்து ஒரு ஸ்லோ ஆகும். இந்த மாதிரி விஷயத்தை வந்து மக்கள் வந்து நாளடைவு அப்படியே பேசிக்குவாங்க, ஏன்னா தெரிலன்ட்டு. காரணம் வந்து இதுதான். ஏழாம் இடத்துக்கு சனி போகும்போது கணவனையோ அல்லது மனைவியோ வந்து மந்தமாக்கும், ஸ்லோ ஆக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம் தான் வாடிக்கையாளர். அப்போ ஏழாம் இடம் வாடிக்கையாளர் இருக்கும்போது அந்த குறைவாங்க. அப்போ சனி பகவான் ஏழில் இருக்கும்போது குறைவுன்னு வச்சுங்களேன். ஏன்னா மெதுவாக நகரக்கூடிய கிரகம் இது. அதனால் ஏழில் சனி வரும்போது கொஞ்சம் வாடிக்கையாளர்லாம் குறைவாங்க. குறையும் போது கொஞ்சம் நமக்கு அந்த வியாபாரம் பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் ஸ்லோவாகும்னு வச்சுங்களேன். அப்போ ஏழாம் இடம் தான் வந்து மனைவியை சொல்லும். இந்த ஏழாம் இடம் தான் வந்து தாய் வழி பாட்டி, 4க்கு 4 இது தாய் வழி பாட்டி. அப்போ தாய் வழி பாட்டிக்கும் ஆரோக்கிய குறைவு வந்து இந்த கண்டச்சனியில் கொடுக்கும். அடுத்தது ஏழாம் இடங்கிறது வந்து மனைவி இருக்கிற இடம், மனைவி வீடு. அப்போ ஏழுக்கு சனி போது மனைவி வீட்டில் ஒரு கர்ம காரியம் நடக்கும் அப்படிங்கிற ரூல் வந்து இந்த கண்டச்சனியில் சொல்லுது. அதே தான் கணவருக்காக எடுத்துக்கணும்னு வச்சுங்களேன். கணவனாக தான் கணவன், மனைவியாக இருந்தால் மனைவி எடுத்துக்கணும் ஒன்று. இன்னொன்று, இந்த ஏழாம் இடங்கிறது வந்து 10ஆம் இடத்துக்கு 10ஆம் இடமா வருது. அப்போ தொழில் செய்கிற இடம், தொழிலாளி வீட்டில் வந்து ஒரு கர்ம காரியத்தை சந்திச்சாகணும் அப்படிங்கிற ரூல் வருது. இதான் சார் இந்த கண்டச்சனி. ஆனால் இப்போ வந்து இந்த கண்டச்சனி நடக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா முன்ன மாதிரி ஆக்டிவாக இல்லை, சொன்ன மாதிரி கேட்கல, ரொம்ப மந்தமாக இருக்கிறாங்க, ஆரோக்கிய குறைவாக இருக்குது. இப்படியெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அந்த கண்டச்சனி வரும்போது வரும் அவங்களுக்கு. அடுத்தது வந்து அந்த திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, ஆண் வீடாக இருக்கட்டும் பெண் வீட்டாராக இருக்கட்டும். அப்போ வந்து அந்த திருமணம் வந்து கொஞ்சம் காலதாமதப்படுத்தும். இந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது சீக்கிரமாக திருமணம் வந்து அமையாது. வந்து பார்ப்பாங்க, எல்லாம் உறுதி பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க, டக்குன்னு நின்று போயிடும். இந்த மாதிரி சூழல் வரும்னு வச்சுங்களேன் ஏழில் சனி இருக்கும்போது. அல்லது இந்த பையன் போய் பார்த்துட்டு வர பொண்ணை, அந்த பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிரும், இவருக்கான கல்யாணம் நடக்காது. இது ஒரு ஆப்ஷன். அடுத்தது வந்து எங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குதுங்க, நாங்கள் எங்களுக்கு இன்னொரு குழந்தை வேணும், இரண்டாவது குழந்தை வேணும் அப்படின்னு நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா இரண்டாவது குழந்தைக்கு தாமதமாகும். அப்போ இரண்டாவது குழந்தைக்காக ஒருத்தர் ஐவிஎஃப் போகலாம், ஐவிஎஃப் எடுக்கலாம், மருத்துவம் எடுக்கலாமான்னா இந்த நேரத்தில் எடுக்கக்கூடாது. ஏன்னா ஏழில் சனி இருக்கும்போது 7 தான் இரண்டாவது குழந்தை, 5 வந்து முதல் குழந்தை, 7 இரண்டாவது குழந்தை. அப்போ இரண்டாவது குழந்தை வந்து இப்போ காலதாமதம் ஆகும். இன்னும் 2.5 ஆண்டு காலம் வந்து இதை தள்ளி போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதே தான் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து ஏழாம் இடங்கிறது மர்மஸ்தானம், மர்ம உறுப்பு. அப்போ சனிங்கிறது அழுக்கு. அப்போ மர்மஸ்தானத்தில் அழுக்கு சேர்றது, மர்ம உறுப்பில் அழுக்கு சேர்றது. அதனால அந்த மர்ம நோய்கள் வந்து இப்போ வரக்கூடிய சூழல் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து நம்ம உடம்பை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப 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 முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம். ஏழில் சனி இருக்கும்போது இந்த சூழல் தான் வரும்னு வச்சுங்களேன். அப்போ இதெல்லாம் என்ன சார் பண்ணலாம், ஏதாவது நிவர்த்தி வேணும்ல அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கும்போது, அந்த ஏழாம் இடங்கிறது வந்து காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் வந்து துலா ராசி வருது, சுக்கிர பகவானாக வராரு. அப்போ சுக்கிர பகவான் வந்து எந்த ஆலயம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க பெருமாள். அப்போ ஸ்ரீரங்க பெருமாள் தான் வந்து தன் மனைவியை வந்து இந்த மடியிலேயே உட்கார வச்சு ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறாரு. அப்போ கணவன் மனைவியோட அந்யோன்யம் வந்து அங்கே நல்லா இருக்குது. இப்போ இவங்களுக்கு வந்து ஏழில் சனி இருக்கும்போது கணவனுடைய அந்யோன்யமாக ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், குறைவாக தான் இருக்குது. ஏதோ ஒரு கால சூழ்நிலை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஆரோக்கிய குறைவு, இதனால் வந்து இவங்களுடைய தாம்பத்தியம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த ஸ்ரீரங்க பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபடும் போது இவங்களுக்கு இதெல்லாம் ஒரு நிவர்த்தி கிடைக்குது. இன்னொன்று வந்து இந்த காலபைரவர் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானோட குருநாதர், குருநாதர்னா ஒரு ஆசிரியர். சனி பகவான் வந்து காலபைரவர் தான் ஆசிரியராக பாவிச்சு அவர்கிட்ட தான் ஒரு பவ்யமாக இருப்பாருன்னு வச்சுங்களேன். அதனால தான் வந்து காசியில் இருக்கிற காலபைரவர் கோயிலில் வந்து காகம் கரையாது, இன்னைக்கு வரைக்கும் கரையிறதில்ல. என்ன சார் காரணம்னா, பழமொழி சொல்லுவாங்க, காசியில் வந்து காகம் கரையாது, கரையாதுன்னா கத்தாது, காகம் கத்துறதில்லை அப்படின்னு. இது நம்ம சரியா ஒரு ஆராய்ச்சி பண்ணா என்ன காரணம் அப்படின்னா, சனி பகவான் வந்து அந்த அவரோட குரு பகவானை குருவை வழிபட போவார், குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போவார். அப்போ வந்து அவர் ஒரு காலபைரவர் வந்து தியானத்தில் இருப்பார். அப்போ அமைதியாக இருந்து அவர் தியானம் முடித்த பிறகு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அவர்கிட்ட தீட்சை வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு குரு சனி பகவான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ அந்த நேரத்தில் வந்து காகம் கத்துனா தன்னுடைய குருவுக்கு வந்து தியானம் கலைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாகனமான காகத்தை நீங்கள் வந்து காசியில் வந்து கத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டளை இருக்கிறாரு. அதனால தான் வந்து காசியில் வந்து காகம் கரையிறதில்லை, அதை கத்துறது இல்லைன்னு வச்சுங்களேன். இதுதான் சொல்லுவாங்க, காசியில் காகம் கத்துவதில்லை அப்படின்னு. காரணம் இதுதான். அதனால வந்து அவர் குருவா வந்து காலபைரவர் வழிபடுறதுனால நாம் ஒரு காலபைரவர் போய் வழிபடும் போது அது ரொம்ப ஒரு தன்னுடைய பக்தனுக்கு வந்து என்னை வழிபடுறாங்க சனி பகவான், நீங்கள் ஒரு தொந்தரவு பண்ணாதீங்கன்னா அவரோட குரு அவருக்கு கட்டளையிடுவார். அப்போ கட்டளையிடும்போது வந்து அவர் கேட்டுதான் ஆகணும் சனி பகவான். அதனால் வந்து கண்டசனி நடக்கும்போது ஒன்றும் பயந்துக்காதீங்க. நான் சொன்ன இந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் இருக்கும். நீங்கள் காலபைரவர் வழிபாடு, ஸ்ரீரங்கம் பெருமாள் வழிபாடு இதெல்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து மிக மிக வந்து பிரபஞ்ச வாழ்வியல் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரில் யாராவது ஒருத்தருக்கு ஏழை பெண்ணு, ரொம்ப வசதியே இல்லை, திருமணம் வந்து கை கூடிடுச்சு, திருமணம் பண்ணி தர முடியாது அப்படிங்கிற சூழல் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு உதவி செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த கண்டச்சனி ஒன்றுமே பண்ணாது. ஒன்று.
இன்னொன்று வந்து அதே ஏழை பெண்ணுக்கு வந்து இரும்பு கட்டில் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு அந்த புதுமண தம்பதிகள் உறங்குவதற்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா, இரும்பு கட்டில் தான் கொடுக்கணும். இரும்பு கட்டில் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல ஒரு தாம்பத்தியத்தில் இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள இடையில இருக்கிற பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். இதுதான் பிரபஞ்ச பரிகாரம் வச்சுங்களேன். இது வந்து இமீடியட்டாக கேட்கும். நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இந்த கண்டச்சனி ஒன்றுமே பண்ணாது. மீன ராசிக்கு இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு இருக்குது. கொஞ்சம் அமைதியாக வந்து இருந்து கணவன் மனைவி கிட்ட அன்பாக இருந்து விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.